உருவாகி நாசி வழியாக வெளியே போய் 12 அங்கலம் மூச்சு வெளியே போகுது, 8 அங்கலம் திரும்பி நமக்கே உள்ளே போகுது. அது ஒரு ஒரு ட்ரிப்புக்கும் 4 அங்கலம் கழிஞ்சி போகுது. மனுஷனுடைய மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு 15 மூச்சு, ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு இயங்குது. ஆனால் ஒவ்வொரு முறைக்கும் நாலு அங்கலம் கழிஞ்சிக்கினேன்னா 21,000 வாட்டி எவ்வளோ மூச்சு கழியுது. அதனால் நமக்கு ஆயுள் குறையுது. இந்த மூச்சு நமக்கு உள்ளவே நின்றுதுன்னா ஆயுள் பெருக்கம் உண்டாகுது. அதை எப்படி சொல்கிறாரு? மூல நாடி தண்ணிலே முளைத்தெழுந்த சோதியை 4 நாழி உம்மிலே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம். உம்மூச்சு உனக்குள்ளே நின்னதுன்னா நீ இளமையோடவும் இருப்ப, இறைவனோடவும் வாழ்வ அப்படின்றார். இதெல்லாம் நம்ம உணரணும். சும்மானா ஏதோ பாட்டு படிக்கிறோம் பாட்டு படிச்சுக்கிறோம் எனக்கு எல்லாம் தெரியும்னு பாடக்கூடாது. பாட்டுக்குள்ளே நமக்கு என்ன சொன்னாங்க அதை ஆராயணும். பாட்டு படிக்கிறது பெரிய யார் சின்ன குழந்தைகிட்ட கொடுத்தா கூட படிச்சிட்டோம். ஆனால் பாட்டுக்குள்ள அந்த மகான்கள் நமக்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்களோ அதை ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா தான் நமக்கு உண்மை விளங்கும், இல்லைன்னா விளங்காது. சொல்லுங்கப்பா, மடமட சொல்லினே வரணும். ஏப்பா பாடல்ல சிவாயம் என்ற அட்சரம் சிவனிருக்கும் அட்சரம், உபாயம் என்று நம்புதற்கு உண்மையான அட்சரம், கபடமற்ற வாயிலை கடந்து போன வாய்வை உபாயமிட்டு அழைக்குமே சிவாயம் அஞ்செழுத்துமே. இந்த மூச்சு இருக்குதே, இதுக்கு கள்ளங்கபடே கிடையாது. ஆனால் இது எல்லை கடந்து வெளியே போகிறதுனால நமக்கு ஒரு நன்மையும் கிடையாது. அதை அன்போடு ஆயிடுச்சு உள்ளே வச்சுக்கினீன்னா உனக்கு அழிவே கிடையாதுன்றார். அப்போது இறைவனை நம்ம எப்படி வழிபடணும், இறைவனை எங்கே தேடணும்? அதனால தான் போன வீடியோவில் கூட கேட்டிருந்தேன், நான் இறைவன் எங்கன்னா அட்ரஸ் கொடுத்துக்கிறாரா, இந்த கோயிலில் இருக்கிறேன் அந்த கோயிலில் இருக்கிறேன் நீ. ஆனால் இறைவனை உனக்குள்ளவே வச்சுக்கின்னு நீ ஊரெல்லாம் போய் தேடிங்கிறிய அப்படின்னு சொன்னேன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அதை தேடி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல குரு கிட்ட போய் அந்த பயணங்களை பண்ணிங்கன்னா உங்களாலையும் அடைய முடியும். யாராலையும் முடியாததே கிடையாது, எல்லாராலையும் ஞானத்தை உணர முடியும். அதுக்குன்னு ஒரு தனி பிறப்பு தேவையில்லை. அதை உணர்ந்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். ஆனால் உணர மறுக்கிறீங்க, அதனால் அது புரியாமையே போயிடுது. அதனால் அந்த மாதிரி ஆயிடுச்சிங்கன்னா இறைவன் உங்களுக்குள்ளவே இருக்கிறான். நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்துடுவோம். மாடு கண்டு செல்வம் மனைவி மைந்தர் மகிழவே மாட மாளிகை புறத்தில் வாழுகின்ற நாளிலே ஓடி வந்து காலதூதர் சடுதியாக மோதவே உடல் கிடந்து உயிர் கழன்று உண்மை கண்டும் உணர்கிலீரே. நமக்கு முன்ன எல்லா வசதி, பொண்டாட்டி புள்ளக்குட்டி சொத்து சுகம் எல்லாம் தேடி வச்சுக்கிறோம். ஆனால் யம தூதருங்க வந்து மோதின உடனே கீழே விழுந்து அவன் மாண்டு போகிறான். அந்த சொத்து அவனுக்கு தெரியல, பொண்டாட்டி புள்ளக்குட்டியும் தெரியல. இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியலையே ஏன் உணர மாட்டீங்கன்னு கேள்வி கேட்குறாரு. அப்போது எல்லாம் தேடு, சொத்து தேடு, சுகம் தேடு, புள்ள தேடு, பொண்டாட்டி தேடு, தவறே இல்லை. ஆனால் இதை எல்லாத்த விட உயர்ந்தது இறைவன் ஒருத்தங்கிறான்னு தேடு, அதுதான் உங்களுக்கு உதவும். அதனால தான் இவ்வளோ விஷயங்களை நான் சொல்லின்னு இருக்கிறேன் உங்களுக்கு. சொல்லுங்கப்பா, பட்டு பட்டுன்னு சொல்லணும். பேசுனீன்னா ஒரு முழம் வரும் மூச்சு. இந்த பாடத்தில் போய் செய்தீங்கன்னா மூக்கில் மூச்சு வராது. இப்போ எனக்கு இங்கே மூக்கு அந்த கை வச்சு பாருங்க, மூச்சே வராது. பேசின்னு தாங்கிறேன், ஆனால் மூச்சே வராது. நீங்கள் பேசுனீங்கன்னா பொசு பொசுன்னு வரும். இது மூச்சை அடக்கிறேன்னு மூக்கை பிடிச்சின்னு வாயை மூடிக்கலாம், அடக்க முடியாது. அடத்தா நம்ம போடுவோம், அது போக்குலேயே போய் அதை அடக்கணும். அப்படி அடங்கும் போது அது உள்ள அடங்கிடும். இதுக்கு தான் சொன்னாங்க அவ்வை, மைக்கால் முழுதும் மாய்கின்ற வாய்வை உயிர்ப்பின்றி உள்ளேவை ஆயில் பெருக்கும் உண்டாகும். 9 நவதுவார வழியாக நம்ம மூச்சு பாழாவல, ரோமதுவார வழியாக தான் பாழாகினது. இதுக்கு என்ன காரணம்னா, எண்ண அலைகள் வெளியே ஓட ஓட அந்த மூச்சையும் வெளியே ஓடிக்கினே இருக்கும். அப்போ எண்ண அலைகள் இல்லாமல் உள்ள நிறுத்தோன்னா அந்த மூச்சை நின்றுடும் அதோட. அப்போ அந்த மூச்சை நிறுத்தணும். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கப்பா. வேற என்னப்பா கேட்க மாட்டீங்களா? யாரும் வாய் திறக்கல. ஒரு உயிர் உடம்பு எடுத்ததோ, உடம்பு உயிர் எடுத்ததோ, உயிர் உடம்பு எடுத்ததோ, உடம்பு உயிர் எடுத்த போது உருவம் ஏது செப்புவீர்? உடம்பு உயிர் இறந்த போது உயிர் இறப்பது இல்லையே. உடம்பு மெய்மறந்து கண்டுணர்ந்து ஞானம் ஓதுமே. என்ன சொல்றாரு புரியுதா? இல்லை, உயிர் எடுக்கும்போது உடம்பு உயிர் உடம்பு எடுத்துதா, உடம்பு உயிர் எடுத்துதா? உயிர் உடம்பு எடுக்கும்போது உடம்பு எங்கே இருந்தது, உயிர் எங்கே இருந்ததுன்னு கேள்வி கேட்குறாரு. இது எவ்வளோ பெரியான விஷயம், யாராலையாவது சொல்ல முடியுமா அதுக்கு பதில்? சொல்லுங்கப்பா, சொல்லுங்க சாமி. ஆனால் உயிர் தான் உடலை உருவாக்குது. உயிருன்னு ஒன்று இல்லைன்னா உடலுன்னு ஒன்று உருவாகாது. நீருன்னு ஒன்று இல்லைன்னா விதைன்னு ஒன்று வராது. அப்போது இந்த உயிர் தான் உடலை உருவாக்குது. உடலும் உயிரும் சேர்ந்து தான் உலகத்தில் உறவாடுது. இதெல்லாம் நம்ம புரிஞ்சாதான் தெய்வத்தை பற்றியும் புரியும். இது எதையுமே நம்மளை பற்றியே தெரிஞ்சுக்காம நான் கடவுளை கும்பிட்டேன், ஊரை சுத்தினேன், ஆடை ஊட கட்டினேன், காட்டை கட்டினேன்னா எதை கட்டியும் உனக்கு உதவாதையே போயிடும். முதல்ல நீ எதை ஒன்றாலும் செய், ஆனால் உனக்கு உதவத்தையும் செய்து. இதை தான் இங்கே கிளாஸாக பண்ணின்னுக்கிறேன் நான். முதல்ல உன்னை உருவாக்கிக்கோ, அப்புறம் உலகமெல்லாம் சுத்து, தப்பு இல்லை. ஆனால் உன்னையே உனக்கு தெரியாத உலகமெல்லாம் சுற்றி ஒரு பயனும் கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லின்னு. சொல்லுங்க, மடமான்னு சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா. நான் யாரும் வாயை திறக்க மாட்டேங்கப்பா. சொல்லுங்கம்மா. என்னப்பா சத்தமாக அடங்கி போச்சு சாமி? இந்த இப்போ கூட நிறைய ஐயப்பங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வாங்க, நிறைய பூநூல் போட்டுங்கிறாங்க. இந்த ஐயருங்கெல்லாம் கூட நிறைய பூநூல் போடுறாங்க, ஆச்சாரிங்க போடுவாங்க, நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் இந்த பூநூலினுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பூநூலை நம்புற அளவுக்கு கடவுளை நம்பலையா? இப்போ பூநூலை விடவா கடவுள் தாழ்ந்தவர்? பூநூல் 3 நூல், 5 நூல், 8 நூலுன்னு போடுறீங்க. ஆனால் அந்த நூல் மேலே தண்ணியை ஊற்றி அது அழுக்கில் போய் சோப்பில் போய் கட்சியில் அருந்து போகுது. ஆனால் வேறு நூல் எடுத்து கட்டிக்கிறீங்க. ஆனால் உள்ளே இருக்கிற நூல் அருந்து போனால் கட்ட முடியுமா? உள்ளே இருக்கிற நூல் அருந்துன்னா கட்டவே முடியாது. அதனால தான் நான் ஒரு வாட்டி விளக்கம் கூட கொடுத்தேன். ஆண்டி பண்டாரம் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு ஒரு வாட்டி விளக்கம் கொடுத்தேன். ஆண்டின்னா இந்த உயிர் பற்றற்றது, பண்டுன்னா பழமையானது, ஆரம்னா தொடர்ச்சியாக இருக்கக்கூடியது. இந்த பூக்கடைக்கு போனீங்கன்னா மாலைன்னா ரெண்டாக இருக்கும், ஆரம்னா ரவுண்டாக இருக்கும். இந்த மூச்சாகப்பட்டது ஆரம் மாதிரி சுற்றின்னு இருக்குது. இந்த ஆரம் மாதிரி சுற்றின்னு இருக்கு, அறாமல் இருக்கிறதால தான் நம்ம உயிரோடு இருக்கிறோம். இந்த மூச்சு அறுந்து போச்சுன்னா நம்ம உயிர் போயிடும். அதனால் இது எப்பத்தி இது? அதனால் ஆண்டி பற்றற்றது, பண்டு பழமையானது, ஆரம் தொடர்ச்சியாக இருக்கப்பட்டது அப்படின்னு ஏற்கனவே நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதே மாதிரி இந்த பூநூலும் தொடர்ச்சியாக போடுறோம். பூநூல் போடு, அது உன் விருப்பம். ஆனால் அது மேலுக்கு போடுறது, உள்ளுக்குள்ளே இருக்கிற பூநூலை பிடி. அதனால் சொல்கிறாரு, பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரே. பருத்தி நூலை நல்லா முறுக்கி விட்டு பஞ்சில் செய்த நூலை மேலே போட்டுன்னு திரியிறியே, உன் உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த துருத்திக்குள்ளே இருக்கிற நூலை நல்லா முறுக்கி விட்டுனா உனக்கு துன்பமே இல்லையே அப்படின்றது. ஆனால் அதை முறுக்கி விட நம்மளால் முடியல. சொல்லி கொடுத்தா கூட முறுக்க மாட்டேன்றீங்க, என்ன பண்ணுறது? அதனால சொல்கிறாரு, பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துருத்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரே, கருத்தி நூல் களைப்படும் கால நூல் கழிந்திடும், திருத்தி நூல் காவலூரும் சிவாயம் அஞ்செழுத்துமே. அந்த நூல் தான் உன்னை காப்பாற்றும். மேலே போடுற நூல் உன்னை காப்பாற்றாது இல்லையா? அப்போது இந்த மேலே போடுற நூலை விட உள்ளே ஓடினுக்கிற நூலை நல்லா முறுக்கி விடு, உனக்கு துன்பமே போயிடும். அதனால சொல்றார், பருத்தி நூல் முறுக்கி விட்டு பஞ்சு போதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரே. இப்போ இவ்வளோ பாடலையும் சொல்லி இவ்வளோ விளக்கமும் சொல்றேன், யாருக்கு அது புரியுது, யார் அதை கடைபிடிக்கிறான் தெரியல, என்னால் தெரிஞ்சிக்கவும் முடியல. அப்படி இருக்க சாமி சொல்லுங்க, இந்த பாவம் என்ன வழி, இது எப்படி போகும் அப்படின்னு கேட்டாங்க. பாவம் போனோம்னா நம்ம டெய்லி இறை வழிபாடு நடத்தணும். இறை வழிபாடு நடத்தணும்னா ஒரு 4 தேங்காய் வாங்கி போய் கோயிலில் வச்சுட்டா இறை வழிபாடு ஆகாது, உனக்குள்ள இறை வழிபாடு ஆகணும். அப்போ சொல்றாரு, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து 4 கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் காணலாம், ஆழமுண்ட கண்டனார் அம்ம பாதம் உண்மையேன்றார். இப்போ இங்கே எல்லாரும் உபதேசம் வாங்கியிருக்கிறீங்க. இதை காலையில் எழுந்து டெய்லி செய்து மூலமான குளம்னா விந்து இருக்கிற பை. அப்போ மனுஷனுக்கு பாவ புண்ணியம் எங்கேருந்து பரிமாறப்படுதுன்னா விந்துலேருந்து பரிமாறுது. அதான் தாய்கிட்ட இருந்து தகப்பங்கிட்ட இருந்து நமக்கு வர்றது, நம்மகிட்ட இருந்து நம்ம பிள்ளைங்களுக்கு போகிறது, விந்து வழியாக தான் பாவத்தை பரிமாறிக்கின்னு இருக்கும். அப்போது இந்த விந்தை சுத்தப்படுத்தணும். இதில் ஊறுபட்ட பாவ கோரைங்க முளைச்சி போச்சான். அதனால என்ன சொல்றாரு, டெய்லி காலையில் எடுத்து ஒரு 4 கட்டு அறுத்து போட்டுக்கினே வா, அது காலப்போக்கில் அழிஞ்சு போயிடும். நீ அப்புறம் இறைவனோட வாழலாம், அதுக்கு வழி வகுத்து கொடுக்கும் அது அப்படின்ற. அதனால சொல்றாரு, மூலமான குளம். மூலமான குளம்னா மூலாதாரம், அது விந்து இருக்கிற இடம். அதனால சொல்றாரு, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்திருந்து 4 கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம், இறைவனோட கலக்கலாம். அதை தான் இங்கே சொல்லி கொடுத்துங்கிறேன். ஏதோ பூஜை புனஸ்காரங்கள் நான் செய்யறதும் இல்லை, சொல்லிக் கொடுக்கறதும் இல்லை. உனக்குள்ளவே இறைவனை தேடு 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 தேடுறதுக்கு இதெல்லாம் வழி வழி வழின்னு காட்டி கொடுத்துன்னுக்குறேன். ஆனால் செய்ய மாட்டுறாங்களே. அப்புறம் என்ன கத்தி என்ன பயன் பெற போறோம்? எத்தனை மகான்கள், எத்தனை ஞானிகள், எவ்வளோ அறிவுரைகள் அவங்க சொல்லியெல்லாம் கேட்கலையே, அப்புறம் நான் சொல்லி மட்டும் கேட்பாங்கன்னு எப்படி நம்ப முடியும்? இருந்தாலும் என் கடமைன்னு சொல்லின்னு இருக்கிறேன், அதை தான் செய்துன்னு இருக்கிறேன். அப்படி அந்த ஞானத்தை அந்த மாதிரி போனீங்க, பயணம் பண்ணீங்கன்னா எல்லா வேலையும் செய்யுங்க. இறைவனுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்குங்களேன், உங்களுக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்குங்களேன். அப்படி ஒதுக்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது, அமைதியாக வாழ்வீங்க, இறைவனோட கலப்பீங்க. இதுதான் அதுக்கு வழி.
சொல்லுங்கப்பா. ஐந்து காண வல்லாரேல் ஓடி ஓடி மீளுவான் உம்முள்ளே அடங்கிடும். இப்போ என்னம்மா கேட்ட நீ? இந்த மூச்சை எப்படி அடக்கிறதுன்னு கேட்டல. இது பாட்டுக்கு ஓடும், நீ பாட்டுக்கு அதை பிடிச்சின்னே இருந்தீங்கன்னா ஓடின மூச்சு ஒரு நாளைக்கு உன் உள்ளவே நின்றுடும். அதை தான் சொல்கிறார். புரியுதா? நாடி நாடி உம்மில்லே, நீ உனக்குள்ளவே தேடணுமே தவிர உலகத்தில் வெளியே போய் தேடக்கூடாது. அதனால நாடி நாடி உம்மில்லே நயந்து காண வல்லார், உன் மூச்சை உனக்குள்ளவே பார்க்கணும். பார்த்தீங்கன்னா அது ஓடி ஓடும். ஆனால் ஓடினாலும் ஒரு நாளைக்கு மீண்டு வந்து உங்ககிட்ட உட்காந்துடும். அதனால சொல்றாரு, நாடி நாடி உம்முள்ளே நயந்து காண வல்லாரில் ஓடி ஓடி மீளுவான் உம்முள்ளே அடங்கிடும். உனக்குள்ளே அது அடங்கிடும். அப்போ அந்த வழியோடு போகணும். வழி தெரியாத போனால் அது அடங்காது. சொல்லு சாமி, சொல்லுங்கப்பா. அந்தோனி சொல்லம்பா. கேட்டு கேட்டு சலிச்சு போச்சுன்றியா? ஆதியில் இந்த பூமியில் நீ எதுவாக வந்த அப்படின்னா விந்துன்ற விதையாக வந்த. அந்த விந்துன்ற ஒரு விதை வந்து அந்த விதை முளைச்சி விருட்சமாக மாறிப்போச்சு, உலகமாக மாறிப்போச்சு. அதனால் சொல்கிறாரு, ஆதி அந்த மூல விந்து நாதமைந்து பூதமாய். அந்த மூல விந்து நாதமும் 5 பூதம், மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயமாக மாறிச்சு. இறைவனுடைய படைப்பு. இந்த படைப்பில் அவன் இறைவன் விதைச்ச விதை விந்துன்ற ஒரு பொருள். அது மனிதனுக்கு மட்டும் இல்லை, ஆடு மாடு கோழி கொக்கு நாய் நரி செடி கொடி எல்லாத்துக்கும் விதை வேணும். அந்த விதையை விதைச்சவன் இறைவன். அந்த விதையை என்ன பண்ணிச்சு, இன்னைக்கு விருட்சமாக மாறி போச்சு. அதுக்கு தான் ஏகன் அநேகன். ஒரு பொருளாக இருந்தது இன்னைக்கு கோடி பொருளாக மாறி போச்சு இல்லையா? அதனால சொல்றாரு, ஆதி அந்த மூலவிந்து நாதம் ஐந்து பூதமாய், ஆதி அந்த மூலவிந்து நாதம் ஐந்து எழுத்துமாய், ஆதி அந்த மூலவிந்து நாதம் மேவி நின்றதும் ஆதி அந்த மூலவிந்து நாதமே சிவாயமே. சிவம்னா என்ன? ஓசை. அதனால தான் சொன்னேன், கடவுள் அப்படின்னா என்ன? கடை பிளஸ் கடவுள். உள்ளே போய் பாரு, உள்ளே போய் பார்க்கறதில்ல கடவுள். கடவுள் இன்பம் துன்பம், இரவு பகல், பாசம் பற்று காமம் எல்லாத்தையும் கடந்து நின்றவன் கடவுள். ஆண்டவன் எல்லாத்துக்கும் அடக்கமானவன். அப்போ கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் ஒரு சிற்றரசர் இருக்கிறாரு. அந்த ஊரில் இருக்கிற ஒரு 1000 பேருக்கு அவரால் முடிஞ்ச தொண்டு செய்வார். அவரால் முடியாத போது அந்த பேரரசனாக இருக்கப்பட்டவங்ககிட்ட போய், ஐயா என்கிட்ட 1000 பேர் இருக்கிறாங்க, நான் செய்கிற பொருள் நான் செய்கிற இது பத்தலை அவங்களுக்கு, நீ கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குறது. அப்போது ஊருன்றது உன் உடல், இல்லையா? ஆண்டவன்ன்றது உன்னுடைய ஆன்மா, கடவுள்ன்றது இந்த ஆன்மாவை படைச்சது, அது உலகத்தையே ஆண்டுங்கிற பொருள். அப்போ இந்த ஆன்மாவை நீ வழிபட்டாதான் உன் உடலுக்கு என்ன தேவை, உனக்கு என்ன தேவைன்றது இந்த ஆன்மா இறைவன்கிட்ட கேட்கும். இறைவன்கிட்ட நீ நேராக கேட்க முடியாது, இறைவனை நீ நேராக பார்க்கவும் முடியாது. அப்போ உனக்குள்ள இருக்கிற ஆன்மா தான் அந்த இறைவன்கிட்ட வாங்கி உனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கும். அதனால முதல்ல ஆண்டவன்னா யார்? ஆன்மா. கடவுள்னா யார்? எல்லாத்தையும் கடந்து நின்றவன். இதெல்லாம் புரியாத ஆண்டவன், கடவுள், சாமி எல்லாத்தையும் ஒன்று ஒன்று கும்பிட்டுன்னு. இது புரியலை. இதெல்லாம் புரியறதுக்கு தான் இவ்வளோ பேசிங்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எங்கேயுமே இப்படியெல்லாம் பார்க்க முடியாது. யாராவது ஒரு குரு வருவார், ஒரு சப்ஜெக்ட் வச்சுப்பார், ஒரு அவர் பேசுவார், போயிடுவார். இது மாதிரி கேள்வி கேட்டு பதில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆபத்தானது அது. யார் என்ன கேட்க போகிறான்னு தெரியாது. அவன் என்ன கேள்விக்கு எப்படி பதில் சொல்ல போறான்னு தயார் பண்ணிக்கணும், உட்கார்றது கிடையாது. இது ஆபத்தானது. இருந்தும் செய்து நிற்கிறேன். ஏன்னா அவனுடைய மனத்தை போய் முடிஞ்ச அளவுக்கு தெளிவுபடுத்தி பார்க்கலாம் அப்படின்ற செயலால் அதை செய்துன்னு இருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் உணர்ந்து நடந்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பயன் தரும், இல்லைன்னா அது பயன் தராது. சொல்லுங்கப்பா.
சித்தர் போற்றின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க.
ஒரு பயனுங்களை செத்துட்ட பிறகு சாமி
நான் வெளியே கிளம்பி வரும்போது குரு BrahmasriNityanandaSwami திருவடிகள் போற்றி.
முடியாது. யாருக்குமே யாருமே கொடுக்க முடியாது. மக்கான்களால் கூட உனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது. நீ உனக்குள்ள உருவாக்கிக்கணுமே தவிர நீ ஞானியை போற்றினாலும் சரி வாற்றினாலும் சரி உனக்கு வராது. ஏன்னா அவங்களுடைய நிலை வேற, உன் நிலை சராசரி மனித நிலை. உனக்கு அவங்களுக்கு கனெக்ஷன் தொடர்பே கிடையாது. எப்படி உனக்கு வரும்? அவங்க நிலையில போக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தொடர்பு கிடைக்கும் இல்லையா? ஒரு தமிழ் பேசுறவங்ககிட்ட போய் தமிழ்ல பேசுனீங்கன்னா புரியும். இங்கிலீஷ்காரங்கிட்ட போய் நீ தமிழ்ல பேசினா புரியுமா? இல்லை அவன் பேசினா உனக்கு புரியுமா? அவங்க இங்கிலீஷ்கார மாதிரி நம்ம தமிழ் மாதிரின்னு வச்சுக்கோ.
அப்போ அந்த உயிரை விட்டுட்டாக்க அந்த பவர் கிடையாது.
கிடையாது. வாயை விட்டு எப்போ நீ வார்த்தை போதோ பவர் போச்சு.
உடலோட போகும்போது பவர்
அப்பவே உள்ளுக்குள்ளவே அடங்கினாதான் அதுக்கு பவர்.
ஜீவசமாதி.
ஜீவசமாதியெல்லாம் யாரும் ஆக முடியாதும்மா. சும்மா நான் புழுங்கின்னு இருக்கலாம், யார் ஆக முடியும் சொல்லு? எல்லாம் செத்து போன பிறகு ஜீவசமாதின்னு எழுதி வச்சிருவாங்க. எனக்கு கூட ஜீவசமாதி கட்டாங்க. ஆமாம்மா, போலீஸ்லாம் வந்துச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் போட்டான். ஆனால் எவனும் வரலைங்க. இது சும்மா நான் புழு புளிங்க இருக்கிறது. ஜீவசமாதியெல்லாம் இப்போ இந்திய அரசு சட்டப்படி ஆக முடியாது. போலீஸ் உள்ள இப்போ கொடி போடுவான் எல்லாரையும். செத்தாத போட்டு பத்தி இருந்தா தெரியுமா, 3 மாதம் ஆஸ்பத்திரியில் இருந்தார். ஜீவசமாதி ஆயிடக்கூடாதா? பூச்சி போய் வாரி போய் போட்டுடுவான். சும்மானா புளி நோட்டீஸ் போட்டு துட்டு வசூல் பண்ணுறது போட்டுக்கிறானுங்க அந்த மாதிரி. அது நமக்கு எதுக்கு?
எதுக்கு ஜீவசமாதி ஆகணும் சொல்லு, நான் கேட்குறேன். எனக்கு அது புரியவே இல்லை. இந்த ஜீவசமாதி ஜீவசமாதின்னு போடுறாங்க. சமாதி ஆகணும் நீ ஆயிட்டு பாத்தியா வெளிப்படுத்துற? உண்மையா சமாதி ஆகணும் உனக்கு என்ன ஊருக்கு தெரிஞ்சா என்ன தெரியல? ஊருக்கு தெரியணும்னு நீ ஏன் நினைக்கிற? அது என்ன ஜீவசமாதி? கடவுள் உனக்கு ஒரு வேலையை கொடுத்துருக்குறான், அந்த வேலையை செய்து நீ சாகணும். சாகும்போது நீ யாருக்கும் சொல்லக்கூடாது. தானே செத்து போய் எவனை சமாதி பண்ணிட்டு போட்டோம். நீ உயிராக போய் நான் ஜீவசமாதி ஆக போறேன், அது என்ன அர்த்தம்? முட்டாள்தனம் இல்லை அது, ஊரை ஏமாத்துறது இல்லை அது. பின்ன அந்த மாதிரி செயலெல்லாம் நான் ஏற்றுக்கிறதே கிடையாது.
குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க, அதை ஒருத்தர் மட்டும் தியானம் பண்றாங்க.
ம்.
அந்த 3 பேருக்கு அந்த பவர் போய் சேருமா?
ஆ
குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க, ஒருத்தரால 1 மணி நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ண முடியும்.
சரி சரி,
மற்ற 3 பேரால முடியல. அவங்கவுங்க அவசரத்துல அவங்கவுங்க அவசரத்துல அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க.
ஆ சொல்லு.
ஒருத்தர் மட்டும் முயற்சி எடுத்து பண்றாங்க.
சரி,
அந்த அந்த 3 பேருக்கு அந்த பலன் போய் சேருமா?
நீ சாப்பிட்டீங்கன்னா உன் பிள்ளைக்கு போகுமா?
போகாதாங்க.
அப்புறம் அதே மாதிரி தான் அது கூட. அவன் செய்யறான், அவனுக்கு தான் உதவுமா தவிர அடுத்தவனுக்கு உதவாது. இவன் கற்பனையில் இருப்பான், அவர் செய்தார் நம்ம கூட வந்துடும் வராது.
அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க தான் கழிக்கணும்.
நீ செய்ததை நீ தான் அழிக்கணும். பாவம் போயிட்டு ஒரு கத்திரிக்காய் வாங்கி காசில் விடுறது, வண்டக்காய் வாங்கி காசில், வண்டக்காய் கத்திரிக்காய் பாவம் செய்தது உன் உடலில் பாவம் செய்து. ஒரு வாட்டி போகும்போது ஒரு விரலை வெட்டி விட்டுவான், அடுத்த வாட்டி போகும்போது ஒரு கையை வெட்டி விட்டுட்டு வா. ஏன்னா பாவம் பண்ணுது உன் உடல் தானேப்பா. காயா பஞ்சு, உன் துணியா பஞ்சு, இது ஏன் பகுட்டு வேலை. இவன் சொந்த செய்த பணியை இவன் மறந்து போட்டு காயை வாங்கி கொடுத்து கத்திரிக்காய் வாங்கி கொடுத்தா பாவம் போகுமா? உனக்குள்ள தானே நிற்கும். இதை செய்டான்னு சொன்னவன் நான் அடிச்சு கொண்டு போடுவான். அதனால அவன் சொல்றதை நீ எதா கர்மத்தையா செய்து போடான்னு அவன் விட்டுறான். இந்த மாதிரி பதிவு பண்ணிங்கிறாங்க. உண்மையை செய்யறதில்லை, உண்மையை நம்புறதில்லை. ஐயர் யாகம் நடத்துவார், பாவம் கழியணும், பட்டுப்பொடியை போடுன்னு. பரவாயில்ல, பட்டுப்பொடை போனாலும் அடுத்த வாட்டி வீட்டுக்காரனை வச்சாவது வாங்கிக்கலாம், போடு அதில்னு போட்டுருவார். அதே பாவம் போன ஒரு கையை வெட்டி போடுன்னு ஐயரை போட்டுருவாங்க தனியாக. இப்படிப்பட்ட உலகம் பகிட்டு உலகம். பொய்யை நம்புது, மெய்யை நம்ப மாட்டேங்குது. சொல்லுங்கப்பா, ஆன்மீகத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, மக்கள் தனிப்பட்ட முறையில் சுய அறிவு இல்லை, ஆசையில் அவன் குழம்பி போயிருக்கிறான், தெளிவு இல்லாதுக்கிறான். அதனால் ஜோசியம் பார்க்கலாமா, ஜாதகம் பார்க்கலாமா, இந்த சாமியார்கிட்ட போகலாம். எந்த சாமியார்கிட்ட போனாலும் தீராது. நீ செய்த பாவம் நீ தானே தீர்க்கணும். அப்போ நீ என்ன செய்யணும்? ஒரு ஆன்மீகவாதியான்னா நல்ல அறிவுரையை கொடு. இப்படி செய், அப்படி செய், இப்படி நடந்துக்கோ, அப்படி நடந்துக்கோன்னா அவன் மனம் கொஞ்சம் தெளிவாயிடும். அதுக்கு தான் இதை செய்ய முடியுமே தவிர வேற யார் பாவத்தையும் யாராலையும் தீர்க்க முடியாது. ஒரு ஞானியாகவும் தீர்க்க முடியாது.
இதை புரிஞ்சுக்கணும், இதை சொல்லணும். இதை சொல்லாமல் அவன் குழப்பத்தில் இருக்கிறவனை இன்னும் குழப்பி அடிமையாக்கி வச்சுக்கிறான். அது ஆன்மீகமே இல்லை, அதை நம்ம செய்யறதும் இல்லை. அதனால் அப்படி போகணும். சொல்லுங்கப்பா சாமி.
கோயிலெல்லாம் கட்டி இருக்கிறதெல்லாம் எதுக்கு சாமி?
என்ன?
கோயிலெல்லாம் கட்டுறாங்க, அதெல்லாம் எதுக்கு நம்ம போய் எல்லாம்
ஆமாம், உங்கள் ஊர் எது?
என்ன சாமி?
உங்கள் ஊர் எது?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி. உங்கள் ஊராண்ட கடல் இருக்குதா? இல்லை. உங்கள் பையன் எத்தனாவது படிக்கிறான்?
ஆ, ஒரு ஆறாவது பார்த்தேன்.
கடல் பார்த்துக்கிறானா? பார்த்துக்கிறானா? இட்டும் போய் காட்டிக்கிறீங்க. சரி, பார்க்க முடியல. அவனுக்கு கடலுன்னு எப்படி அடையாளம் காட்டுறது?
அதை ஒரு ஃபோட்டோ வச்சா போதும்.
ஒரு அட்டையில் கடலை வரைஞ்சி அதில் ஒரு கப்பலை போட்டு இதாம்பா கடல், இதாம்பா கப்பலுன்னு காட்டுறோம்ல. அது 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது தேவை. எம்ஏ படிக்கும்போது அட்டையில் வரைஞ்சி காட்டினா அவன் சும்மா இருப்பான், நம்மளை காது மேலே அடிக்க மாட்டான். அந்த மாதிரி 1ஆம் கிளாஸுக்கு அது தேவை. அது எம்ஏ படிக்கிற போய் அத்தையே சுற்றின்னு இருக்கக்கூடாது. சுற்றினே இருந்தான்னா அவன் 1ஆம் கிளாஸுக்கு லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். கடவுள்ன்றது சரியை, கிரியை, யோகம், ஞானம் 4 பதங்கள் வச்சிருக்குது. வயிற்று படிப்புக்கு மட்டும் 1ஆம் கிளாஸ் ஒரு ஸ்கூலில் ஃபெயில் ஆகிட்டா பக்கத்து ஸ்கூலில் 1.5 லட்ச ரூபாய் கட்டி சேர்க்குறீங்கிறான். ஆனால் உங்கள் வயசுக்கு இதை விட என்னாகுது, இதை விட என்னாகுதுன்னு தேட மாட்டேன்றீங்க. அதுலேயே 1ஆம் கிளாஸ் மாதிரியே சுற்றின்னு வரீங்களே, எப்படி நியாயம் சொல்லுங்க? உணரவானவா? நமக்கு அறிவு வளர வளர நம்ம ஆராய்ச்சியும் வளர வேணாவா? நம்ம உண்மையை தெரிஞ்சுக்க வேணாவா? அதனால் அது ஆரம்ப காலத்துக்கு வச்சிருக்குது. கடவுள் நம்மளோட உயர்ந்த பொருள், இது நம்மளை காப்பாற்றுது, இது தப்பு பண்ணால் தண்டிக்கும் அப்படின்னு ஒரு பய உணர்ச்சியை வளர்த்து ஒரு பக்தியை வளர்க்கறதுக்கு அது தேவை. கோயில் அவசியம். அது இல்லைன்னா மிருகம் மாதிரி வாழ்வான் மனுஷன். அதனால் அது அவசியம். ஆனால் வாழ்நாள் முழுவதும் அத்தையை சுற்றின்னு இருந்தான்னா அவனோட மடம் யாரும் இல்லை. சிந்திச்சு சிந்திச்சு மேலே வரணும். அப்போ இது இவ்வளோ நாளாக அதுக்கிட்ட போய் பேசிங்கிறோம். நம்ம இவ்வளோண்டு இருக்கும்போது 5 அடி சிலை தான் இருக்குது, நம்ம 7 அடி இருக்கிறோம், அது 5 அடியாக தான் இருக்குது, வளரவே இல்லையே. அப்போ ஏன் வளரல? அப்போ இதை எதுக்கு வச்சுக்கிறாங்க பெரியவங்க? ஓ, இதுக்காக வச்சுக்கிறாங்க. அப்போ இதுக்கு மேலே என்ன ஆகுது? அதுக்கு ஒரு பேர் வச்சுக்குதே, சாமி பேர், அதை பாட்டாக பாடலாம். அது சரியே, இது பேர் கிரியை. சரி, இவ்வளோ பாட்டு பாடின அது மேலே அப்போ கூட அது பேசவே இல்லையே. இப்போ நான் என்ன பண்ணா பேசும்? இல்லை, கடவுள் உனக்குள்ள இருக்கிறாரு, தேடு பேசும். அப்போ அதுக்கிட்ட தேடி பேசினீன்னா அது ஞானத்தை காட்டும். அதனால் சரியே, கிரியை, யோகம், ஞானம் 4 பதங்கள் வச்சிருக்கு. அப்போ அதை தேடி நம்ம பயணம் பண்ணணும். நம்ம குண்டு சட்டிலே குதிரை ஓட்டின்னு இருந்தோம்னா நமக்கு உண்மையே விளங்காத போயிடும்.
அதனால தான் சொல்கிறார், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோன்னு. கடவுளை தேடி காடு மலையெல்லாம் திரிஞ்சு செத்து போனோம் எவ்வளோன்னு எண்ணி சொல்ல முடியாது, அவ்வளோ பேர் செத்து போட்டாங்க. சரி சாமி, இவ்வளோலாம் காடு மலையெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியலையா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்திய கபாலமே காவலார் இருக்கரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரும் கபாலம் அம்மை பார்த்தார். உனக்குள்ளவே இருக்குது, உன் நாடி நரம்பெல்லாம் பிராண காத்து ரொம்ப உனக்கு இறைவனை நீ பார்க்கலாம், ஊரெல்லாம் தேடினா கிடைக்காது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 4 ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறான், 4 பேரும் ஒரே மாதிரி இல்லை. ஒருத்தன் நம்ம பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் கரைக்கலான்னு பார்க்குறான், ஒருத்தன் அவன் நல்லா இருந்தால் தானே நம்மளும் நல்லா இருக்க முடியும்னு நினைக்கிறான், ஒருத்தன் இவன் அழிச்சிட்டு அந்த இடத்தையே நம்ம பிடிச்சிக்கலாம்னு நினைக்கிறான். அப்போது நமக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இவன் கூடலாம் சேரலாமா, இவனுடைய சாவகாசம் நமக்கு தேவையா, நம்ம உழைச்சி நம்ம ஏன் இவங்ககிட்ட போய் மாட்டிக்கணும்? இப்போ நம்ம தனித்து வரணும். சிந்திக்கிறது தான் சுய அறிவுன்றது, அதுதான் பகுத்தறிவுன்றது. ஆனால் அது இல்லாமல் அதையே செய்திருந்தோம்னா நமக்கு அறிவே இல்லைன்னு அர்த்தமாயிடும் இல்லையா? அது மாதிரி விலகி வரணும். அதனால தான் மனிதனுக்கு தனி சிறப்பு 6 அறிவுன்னு நமக்கு சொல்லியிருக்கு. ஆனால் அதை பயன்படுத்திக்கலைன்னா 6 அறிவுன்னு என்ன சொல்ல முடியும் சொல்லு? அதனால் இதெல்லாம் சிந்திச்சு பார்த்தோம்னா நமக்கு உண்மைகள் விளங்கும். டீ எடுத்து கூடம்பா, என்ன ஆச்சு?